மரியம்மாளை பத்தி சொல்லணும்னா, அவங்க அம்மாவை பத்தி சொல்லணும்னா, அந்த கல்யாணத்துல வந்து எப்பா ஏதாவது செய்ப்பா அப்படின்னாங்க. ஏம்மா என் வேலை வரல. ஆனா அம்மாவுடைய உள் ஆசையை பார்க்கிறாரு. என்ன ஆசை? உள்ள ஆசை. அம்மாவுடைய உள்ள ஆசை என்ன தெரியுமா? இந்த ஸ்திரீயின் வித்தை நான் சுமந்திருக்கிறேன், இவர் தேவகுமாரன் என்று உலகம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்து கொள்ளணும்னா இவர் வந்து வெளிப்படையான ஒரு சா ஒரு அற்புதம் செய்யணும், அதிசயம் செய்யணும், ஒரு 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 பெரிய காரியங்களை செய்யணும். அவளை சீக்கிரம் செய்துட்டாங்கன்னா அதை பார்த்துட்டு நான் சீக்கிரம் கனம் கொண்டுருவேன் அப்படின்னு ஒரு ஆசை அவங்களுக்கு. உடனே இம்மீடியட்டா அவர் மனசு மாறிச்சு. தண்ணீரை திராட்சை ரசமா மாத்தினார். இன்னைக்கு நான் சொல்லுவேன், பெண்களாகிய நீங்க அல்லது ஆண்களாக இருக்கட்டும், வேதனையோடு இருப்பீங்கன்னா நம்ம அபிஷேகம் பண்ணப்பட்ட என் ஆண்டவர் கிறிஸ்து இருக்கிறார். Anointed one, anointed one, எல்லா தீர்க்கதரிசிக்கும் மேலானவர், எல்லா ஆசாரியருக்கும் மேலான பிரதான ஆசாரியர், எல்லா ராஜாக்களுக்கும் மேலான ராஜாக்கள். பவுல் எழுதும்போது சொல்வார், எல்லா நாமங்களுக்கு மேலான நாமம் உடையவர், எல்லா முழங்கால்களும் அவருக்கு முன்பாக முழங்கும், எல்லா நாவுகளும் அவரை அறிக்கையிடும். அப்படிப்பட்ட பெரியவர் சொல்கிறார், லாசருவே வெளியே வா. கண்ணீர் விட்டார். அவங்க மரியாள் அழுகிறதை பார்த்து, மார்த்தாள் அழுகிறதை பார்த்து தேவன் கண்ணீர் விட்டார். இறுதியாக ஒன்று சொல்கிறேன், அதே மேரி, அந்த ஃபேமிலி, அந்த மேரி என்று சொல்லப்படுகிறவங்க, அவங்க கல்லறைக்கும் வந்து அவருடைய பிரேதத்தை அபிஷேகம் பண்ணும்படியால் அவங்க அந்த ஃப்ராக்ரன்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க. பிரியமான நல்லா சொல்றேன், இன்னைக்கு ஆவியானவர் ரொம்ப தெளிவா நம்மோடு பேசிக்கணும். இன்னைக்கு இந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட என் ஆண்டவர் இருக்கும் பொழுது நம்ம எவ்வளவு அழகா உயர்த்துவார் தெரியுங்களா உங்களுக்கு? நீங்க புடிச்சுக்கோங்க, அது ஆணா பொண்ணா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், இந்த அபிஷேக நாதரை புடிச்சுக்கோங்க. ஐயா, உன் தலைமையிலெல்லாம் அபிஷேகம் பண்ற அளவுக்குலாம் எங்களுக்கு அருகதையும் இல்லை, நாங்களாம் அவ்வளோ பாவி. ஆனா உங்க பாதத்துல எங்க கண்ணீரை விட்டு ஆண்டவரே, எங்க கா காலை தொட்டு, உமது காலை தொட்டு நாங்கள் இந்த பாதத்தின் வாரை அவிழ்க்கிறது கூட தகுதியற்றவர்கள் ஆண்டவர். அப்படி ஒரு செயலை நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லும் பொழுது நிச்சயம் ஆண்டவர் அற்புதம் செய்வார். அற்புதம் செய் நீங்க கேட்கலானாலும் அற்புதம் செய்வார், நீங்க கேட்டாலும் அற்புதம் செய்வார், நீங்க நம்பலனாலும் அற்புதம் செய்வார், நீங்கள் விசுவாசிக்கலாலும் அற்புதம் செய்வார். அவர் உங்களுக்காக எனக்காக தான், விசேஷமாய் பெண்களுக்காக அவர் வந்தார்.